ஹலோ கைஸ், இன்னைக்கான கதை களத்துக்குள்ளே போகலாம் வாங்க. பொன்னி மயங்கி விழுந்ததை கேள்விப்பட்டு கடைக்காரர்கிட்ட ஓடி வந்து பேசுகிறார் சக்தி. அந்த நேரம் பார்த்து பொன்னி வந்து வந்துடுறாங்க கடைக்கு. இப்போ உடம்பு பரவாயில்லையா இருக்கே, நம்ம கடைக்கே போகலாமேன்னு வந்துடுறாங்க. சக்தி கடைக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் எப்படியாவது பொன்னியை பார்த்துக்கோங்க, பொன்னி ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி, நீங்கள் சொன்னதுனால தான் நான் சம்பளத்தையே ஏற்றி கொடுத்தேன், இல்லைன்னா பொன்னி வாங்கவே வாங்காது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட பொன்னி ரொம்பவே ஷாக்காகி, நான் இனிமே இந்த இடத்துல வேலையே பார்க்க மாட்டேன், அவரோட தயவே எனக்கு தேவையில்லை அப்படின்றாரு. சக்தி எவ்வளோ கெஞ்சுறாரு, எவ்வளோ கெஞ்சினாலும் எனக்கு தேவையில்லை, நீங்கள் என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சக்தி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போது அவங்க அண்ணா சொல்கிறாரு, நல்ல வேளை ஃபேன் கொடுத்தது தெரியாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், பொண்ணுக்கு ரொம்பவே கோவம் வந்து அந்த ஃபேனை கூட வச்சுக்க மாட்டான்ட்டு.
அதை பவானி விட்டு கேட்டுட்டு பொன்னிக்கிட்ட போயிட்டு, என்ன என் தம்பியோட எந்த உதவியும் வேணான்னு சொன்னேன், இன்றைக்கி என்னென்னா அவன் வாங்கி கொடுத்த ஃபேன் வச்சே சொகுசாக இருக்கிறியா அப்படின்னு போய் கேட்கவும் பொன்னிக்கு ரொம்பவே கோவம் வந்து, உங்களோட ஃபேனும் தேவையில்ல, உங்களோட எந்த உதவியும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபேனை தூக்கி எறிஞ்சிடுறாங்க.